சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது அவங்க ஏழையாக, பணக்காரங்களா, படித்தவங்களா, படிக்காதவங்களா அப்படிங்கிற வேறுபாடு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாக இருங்க இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்ம ராசி உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்டுட்டீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம். அது எப்படிம்மா நாங்கள் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு யோசிப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுதுங்க. இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் காணாமல் போக போகுதுங்க. உங்கள் கையில் செல்வாக்கு உயரப்போகுது. உங்கள் வாழ்க்கையே அழகான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையோட வளர்ச்சின்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம், நன்மை, அறிவு, பயணம் இது போன்ற பல்வேறு அம்சங்களை, மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வளர்ச்சி வரப்போகுது. கல்வி, தொழில், பணம் மற்றும் உறவுகளில் சில முக்கிய மாற்றங்கள் எல்லாமே வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இது உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எடுத்த காரியத்தை உண்ணாமல் உறங்காமல் முடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட சிம்ம ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்களுக்கு ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வந்து சேர்க்க போகுது. இது வரைக்கும் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது மாதிரி இருந்த ஒரு அவஸ்தை நிலை மாறப்போகுதுங்க. குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நல்ல விஷயங்களை செய்ய போகிறாரு. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாக போகுது. உறவினர்கள் வழியே வந்து உறவாட போகிறாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர போகிறாங்க. வெளியிடங்களில் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகுது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. சகோதர சகோதரிகள் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்குங்க. குறிப்பாக மூத்த சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது.
அரசு காரியங்களை விரைஞ்சு முடிக்க முடியுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதி ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள் காணாமல் போக போகுது. குடும்ப உறவுகளால் பழைய குழப்பங்கள் நீங்குங்க. பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களோட உங்களுக்கு உறவுகள் அதிகம் நெருக்கமாகும். சிலருக்கு குடும்பத்தில் புதிதாக பொறுப்புகள் வந்து அது முதல்ல சிரமமாக தோன்றினாலும் பின்னர் நன்மையை கொண்டு வந்து சேர்க்குங்க. பணியிலையும் தொழிலையும் குரு பெயர்ச்சியினால் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. சில வாய்ப்புகள், முன்னேற்றங்கள், பதவி உயர்வு, வேலை மாற்றம் எல்லாமே வருங்க. உங்கள் திறமைகள் வெளிப்படுத்த அதிக வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக வேலைப்பாடுகளில் அதிக பொறுப்புகள் வந்தாலுமே அதை நீங்கள் சரியாக கையாண்டீங்க அப்படின்னா பெரிய முன்னேற்றம் கிடைக்குங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள், முதலீடுகள் அல்லது பயண வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுங்க. சிலருக்கு சிறிய செலவுகள் அதிகமாகுங்க. அதனால பணக்கட்டுப்பாடு அவசியங்க. புதிய முதலீடு, சொத்து வாங்குறது, தொழிலில் முதலீடு செய்கிறது சாதகமாக இருக்குங்க. ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம், மன அழுத்தம், பதற்றம் இதெல்லாம் ஏற்படலாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தினசரி தவறான பழக்க வழக்கங்கள், தூக்கமின்மை, உணவு உணவு பழக்க வழக்கம் இது எல்லாமே கவனிச்சுக்கோங்க. யோகா, தியானம் பண்ணுறது உங்களுக்கு மனநிலை மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். காதல் வாழ்க்கையில் புதிய சந்தோஷம், பழைய குழப்பங்கள் எல்லாமே தீருங்க. சிலருக்கு திருமணம் அல்லது உறவுகள் வாழ்க்கையை மேம்படுத்தும் நேரம் வரப்போகுதுங்க. உறவுகள் சீராக இல்லாமல் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உறவுகள் சீராக இருக்க போகுது. கல்வி, பயணம் மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகள் சாதகமாக இருக்க போகுதுங்க. பயணங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் வாழ்க்கையில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் அல்லது கல்வி தொடர்பாக மாற்றங்களை தருங்க. இப்போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மையாக தாங்க நடக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலுமே அதில் உங்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க. பழைய பழக்க வழக்கங்கள் மாற்றி புதிய நோக்கங்களை அடையாளம் காண போகிறீங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. தனிப்பட்ட வளர்ச்சி, தன்னம்பிக்கை, புதிய திறன்களை எல்லாம் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்கார அன்பு உள்ளங்களே, இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். களத்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காருங்க. அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்கிறதே கிடையாது. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் அவங்க நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரையுமே கண்டு அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தால் போதும் அப்படின்னு யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கோங்க. என்ன தான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழலில் வந்து உதவுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலியுகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க நீங்கள் நின்றுட்டு இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்தவங்க உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றில் பத்து சதவீத பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்க மாட்டாங்க. சிம்ம ராசிக்கார அன்பு சொந்தங்களே, வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் உங்களை தேடி வரப்போகிறாங்க. பழைய நண்பர்கள் சில நேரங்களில் உங்களை முன்னேற்றத்திற்கு தடையாக இது நாள் வரைக்கும் இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கு உங்களுடைய பழைய நண்பர்கள் உதவி செய்ய போகிறாங்க. புதிய உறவுகள் உங்களை தேடி வரப்போகிறாங்க.
பணியில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுடைய சுயமரியாதை அதிகரிக்க போகுதுங்க. வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் தொடர்ச்சியாக நடக்க போகுதுங்க. மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசித்து அதுக்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமாக நம்மளோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்ன அப்படின்னா, பதினாறு செல்வங்களையும் அடைஞ்சு வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனுஷனோட ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை நோக்கியே நீங்கள் பயணத்தை தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அல்லும் பகலும் அழுதாலும் புரண்டாலும் ஆண்டவனே துணை என்று வாழும் அன்பான சிம்ம ராசி சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே ராஜயோகத்தோட பிறந்தவங்க. தன்னம்பிக்கை, பெருமை, மன உறுதி இதுதாங்க உங்கள் அடையாளம். ஆனால் கடந்த சில வருஷமாக உங்களுடைய ஒளி மறைக்கப்பட்ட மாதிரி இருந்துச்சு இல்லையா? அதாவது ஆயிரம் கைகள் மறைச்சாலும் ஆதவன் மறையிறதில்லைன்னு சொல்லிட்டோம். ஆனால் ஆதவனையே அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியுடைய பொலிவு மட்டும் எங்கே போச்சுன்னே தெரியல. பிறவி குணம் இவங்களோட இப்படி கிடையாதுங்க. ஒரு அரசனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளும் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் அது எதுவுமே பயன்படாத வகையில் பல சூழ்ச்சிகள் இவங்களை சூழ்ந்திருந்துச்சு. உங்களுடைய திறமையை மக்கள் வந்து மதிக்கலை. உங்களுடைய நம்பிக்கையை சோதனை செய்த உங்கள் வாழ்க்கை உங்கள் பாசத்துக்கு பதிலாக மௌனம்தான் கிடைச்சிதுங்க. ஆனால் இனி அந்த இருட்டுக்காலம் முடிஞ்சாச்சுங்க. சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த வயசில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த பலன்கள் பொருத்தமாகுங்க. சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ இருந்து உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக ஆக போகுதுங்க. இப்போ இந்த இரநூறு வருஷத்துக்கு பிறகு சூரியனும் குருவும் ஒரே கோணத்தில் பார்வை கொடுக்குறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதாவது இரநூறு ஆண்டுகள், புரியுதுங்களா? மா நீ சொல்கிறதுலாம் நம்புகிற மாதிரியாமா இருக்குது அப்படிங்காதீங்க, இது சத்தியங்க. இதே மாதிரி சூரியனும் குருவும் இந்த மாதிரி நேருக்கு நேராக பார்க்குற விஷயம் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் நிகழ்ந்திருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து சூரியன் யாரோட அதிபதி, குரு யார்? தேவர்களுக்கெல்லாம் குருவானவர். சரியா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய அதிபதியே வந்து அந்த குரு பகவான் பார்க்குறாரு. கோடி நன்மைகளினுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம போகுமாங்க?
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி ஒரு ராஜயோகம் மாதிரி வேலை செய்ய போகுதுங்க இந்த கேந்திர திருஷ்டி யோகம். உங்களுடைய அதிபதி சூரியன் தானே. இந்த யோகம் நேராக உங்கள் வாழ்க்கையில தான் ஆழமான தாக்கத்தை கொடுக்க போகுது. உங்கள் தைரியம் மீண்டும் எழப்போகுதுங்க. உங்களோட பெயர் உயரப்போகுது. உங்களுடைய ஒளி மீண்டும் உலகம் முழுக்க பரக போகுதுங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. இதை வந்து தெய்வம் கொடுத்த வாக்காக நீங்கள் பார்க்கணும். நம்பிக்கை கொண்ட இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நேர்மறையாக, அதாவது நல்லதாக நடக்க ஆரம்பிச்சிருங்க. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமாக நிறைய ஆரம்பிச்சிருச்சு. இது நாள் வரைக்கும் நம்ம யோசிச்சிருப்போம், என்னடா எந்த தெய்வத்துக்கும் கண்ணே இல்லையே, இந்த உலகத்தில் தெய்வம் இல்லாமல் போயிருச்சோ, ஏன் நமக்கு இவ்வளவு சோதனைகள், ஒவ்வொரு விஷயத்துலேயும் நம்ம பார்த்து பார்த்து நல்லா தான் செஞ்சிட்ருக்கோம், இப்படி யோசிச்சோம் இல்லையா? ஸோ நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டதை நான் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு என்னோட உடம்புல எனக்கு சக்தியவாது கொடு, மனசையாவது கொடு அப்படின்னு யோசிச்சிருப்பேன் இல்லையா? இனி அதுக்கு எல்லாமே வந்து வாய்ப்பே வேண்டாங்க. சரியாக முழுசாக உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே விலகுது. இப்போ சிம்ம ராசிக்காரங்க வந்து சில வருஷமாக எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அது பலிக்கல, மனசு வந்து வலிச்சிருக்கும். இப்போ சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு தெய்வீக ஆற்றலை உங்கள் வாழ்க்கையில் ஊற்ற போகிறாங்க. கேந்திர திருஷ்டினா என்னங்க? உங்களுடைய வாழ்க்கையில் நான்கு திசைகள், தன்னம்பிக்கை, குடும்பம், உறவுகள், தொழில், இது எல்லாமே சமநிலையாக இந்த சூரியனும் குருவும் தரமான ஒரு பார்வையை கொடுக்க போகிறாங்க. சூரியனினுடைய ஒளியும் குருவினுடைய ஞானமும் சேரும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ராஜயோகம் உருவாகுதுங்க. இது வந்து ஆன்மீக ரீதியாக பாருங்கள், நல்ல தெளிவான விளக்கம். ஒரு சிலர் சொல்லுவீங்க, ஏம்மா இந்த யோகம் எனக்கு என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ தெரிஞ்சுக்கோங்க, குரு சூரியன் அதிபதியும் ப்ளஸ் வந்து நல்லது செய்யக்கூடிய இவரும் இவருடைய பார்வை நேருக்கு நேராக வரும்போது நல்லது நடக்குதுங்க. சொல்லப்போனால் இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய பிறப்புனே சொல்லலாங்க. சாமி அப்பா செத்து பொழைச்ச மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அப்படிதாங்க இது வரைக்கும் வாழ்க்கையில் இருந்த சோதனைகள் எல்லாமே இப்போ உங்களை வலுவாக்கி இருக்கு. உங்களை வந்து ஆற்றல் உடையவர்களாக மாற்றப் போகுது. அந்த ஆற்றல் அப்படிங்கிறது வெளிச்சமாகி உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் எழுப்ப போகுதுங்க. இப்போ சூரியன் வந்து துலாம் ராசியில் வர்றாரு. துலாம் ராசியில் மூன்றாம் பாவம். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைரியம், பேச்சு திறன். குரு வந்து ரிஷப ராசியில் இந்த பத்தாம் பாவம் தொழில், மதிப்பு, உங்களுடைய நிலையான வருமானம், சரிங்களா? இதனால உங்கள் பேச்சு, உங்கள் முடிவு, உங்கள் தொழில் மூன்றுலேயுமே புதிய வளர்ச்சி ஏற்பட போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, இப்போ உங்களுக்கு எந்த சும்மா வந்து கடந்து போக முடியாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றியோட நாட்களை தேடி நீங்கள் போக போகிறீங்க. இது வந்து கொஞ்ச நாளுக்கு கிடையாதுங்க. இப்போ இருந்தே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஸ்டார்ட் ஆகுது. வாழ்நாள் முழுசும் உங்கள் கூட வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒளித்தரத்தான் பிறந்தவங்க. அதனால் உங்களுடைய அதிபதி சூரியனாக இருக்கார். அதனாலேயே உங்களுக்குள்ளே எப்போவுமே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒளி எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. கடந்த சில வருஷமாக அப்படியே அது வந்து அணைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு இல்லையா? உழைப்பு இருந்தும் பலன் இல்லை, முயற்சிகள் இருந்தும் தடை தான் வந்திருக்கும், மனம் சோர்ந்து போச்சு. ஆனால் இனி அது வந்து முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். இப்போ வந்து நான் சொல்கிற எல்லா விஷயமும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும், முயற்சிகள் முன்னேற்றம் கொடுக்கும், மனசோர்வு நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். இனி தொட்டது எல்லாமே வெற்றி அடையும். அட போமா, நாங்கள் தொட்டு என்னைக்கு எங்களுக்கு நல்லது நடந்திருக்குது? சத்தியங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு பலிக்கும். இதுதான் இந்த கேந்திர திருஷ்டி யோகத்தோட அமைப்பு. உங்கள் வாழ்க்கையில் நான்கு திசைகளையுமே ஒளிர வைக்க தெய்வீக நேரங்க. ஜோதிடத்தில் கேந்திரம் அப்படின்னா ஒன்று, நாலு, ஏழு, பத்து, அதாவது வாழ்க்கையுடைய முக்கிய அச்சுகள்னு சொல்லக்கூடிய தன்மை, குடும்பம், உறவு, தொழில், இந்த நான்குமே நல்லா வலுவாகுதுங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து குரு ரிஷப ராசியில் பத்தாம் பாவம், சூரியன் துலாம் ராசியில் அது வந்து உங்களுக்கு மூணாம் பாவம். ரெண்டு பேருமே ஒருவர் மாற்றி ஒருவர் பார்த்துக்கிறாங்க. இது கேந்திர திருஷ்டி யோகம். இது வந்து வாழ்க்கையை முழுக்க முழுக்க ஒளிர வைக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மகத்தான ஒரு ராசி திருப்பம் அப்படின்னே சொல்லலாங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னே சொல்லலாங்க. சிம்மம் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறீங்க. இதை பேஸ் பண்ணி பார்க்குறப்போ சொந்தமாக தொழில் செய்கிறீங்க இல்லை வேலை பார்க்குறீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு எப்படி பிழைக்கும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எல்லாருக்குமே ஒரே பலன்தாங்க. நான் ஆண், நான் வந்து சின்ன பிள்ளை, நான் ஒரு பெண் அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை தகு தகுதிக்கு தகுந்தது போல் மாற்றங்கள் இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் பக்கம் பார்த்தா மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்க போகுது. எந்த தொழில் வேணால் செய்யுங்க. கோடி பணம் நூறு ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கட்டுங்க. குரு உங்களுடைய பாதம் பத்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால புதிய உயர்வுகள், புதிய வாய்ப்புகள் திறக்கும். அரசாங்க துறையில் இருக்கீங்களா, திறமை வந்து மேலதிகாரிகளால் பாராட்டப்படுங்க.
நீங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் முன்னேற்றம் பெறும், மாற்றம் வரும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே அழுத்தம் திருத்தமாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக பளிச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான், சரிங்களா? ஏன்னா அமைப்பு அப்படி தான் உட்காந்துருக்குங்க. இந்த யோகத்துடைய பலன் தெரியாமல் பேசியிருக்கேன். இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா அந்த யோகம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்பணும். யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் நல்லா இருக்க போகிறது உறுதி அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன்னு நம்புங்க. கண்டிப்பாக சிம்ம ராசி எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் வந்து கனெக்ட் ஆயிட்டீங்க, தெய்வம் வந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தாங்க நடக்க போகுது. நாளைய தினத்திலிருந்தே உங்களுடைய முயற்சிகள் பலிக்குங்க. கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள். இப்போது உங்கள் திறமைகள் தனியார் தினத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கடந்த சில காலமாக குழப்பமான வேலை நிலை, என்னடா இந்த வேலை வந்து நிலைக்குமா நிலைக்காதா, வேறு வேலைக்கு போயிடலாமா, வெளிநாட்டுக்கு போயிடலாமா, வேலையை விட்டுட்டு ஏதாவது ஆடு மாடு மேய்ச்சிட்டு பொழைச்சிடலாமா, இப்படி கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தைகளுக்கு விலை இருக்குது. ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பணம் சம்பாதிக்க போகுதுங்க. நீங்கள் சொன்னால் அது பலிக்கும் அப்படிங்கிற மாதிரி.